பல்லவனுடைய அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து பல்லவனுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கறேன்னு சொல்லி நிலா பெரிய பிரச்சனையையே கொண்டு வந்துடுறாங்க. ஆனா கடைசியில பல்லவனே வந்து இவங்க எங்க அம்மாவே கிடையாதுன்னு சொல்லி அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புற நிலைமை வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க. ஏன்னா இது வந்திருக்கிறது தம்மாவே இல்லைன்னு பல்லவன் தெரிஞ்சுக்கிற முக்கியமான நேரம். வீட்டுக்கு வந்திருக்கிற கோமலை ஏற்கனவே கடன் தொல்லையால அவங்க வீட்டுக்காரரோட அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடி வந்தவங்க. இங்க இருந்தாதான் நமக்கு சேஃப்டின்னு நினைச்சிட்டு அந்த வீட்டுல தங்குறதுக்கு சம்மதம் சொல்றாங்க. அந்த வீட்டுல பல்லவனுடைய அம்மா தான் எல்லா வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நிலா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சேரன், பல்லவன், பாண்டியன் மூணு பேரும் தங்களோட வேலைகள்ல பிஸியா இருக்காங்க. ஆனா நடேசனுக்கு மட்டும் கோவம் குறையவே இல்லை. கோமலை நடேசனுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கறாங்க. ஆனா அவர் சாப்பிடுறதுக்கே கைய வைக்கல. முகம் கொடுத்து பேசுறதுக்கும் தயார் இல்லை. இதெல்லாம் பார்த்து நிலா நேரா நடேசனை பார்த்து, இத்தனை வருஷம் கழிச்சு வந்த உங்க பொண்டாட்டி கிட்ட ஏன் இப்படி நடக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நடேசன், இந்த வீட்டுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தவ நீதான், அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பி போறாரு. அதே சமயத்துல பல்லவன் கோமலையோட நெருக்கம், அவங்க சொல்ற விஷயங்கள்ல இருக்கிற முரண்பாடு எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கிறான். பழைய புகைப்படங்களை காட்டினாலும் சேரன் யாரு, சோழன் யாரு, பல்லவன் யாருன்னு கூட கோமலைக்கு சரியா தெரியல. இதுல பல்லவனுக்கு சந்தேகம் அதிகமாவே போகுது. அந்த நேரத்துல திடீர்னு கோமலையோட கணவர் வீட்டுக்கு வந்துடுறாரு. எங்க என் பொண்டாட்டின்னு கேட்கும்போதுதான் எல்லாருக்கும் அதிர்ச்சி. அப்பதான் உண்மை வெளியே வருது. கோமலை பல்லவனுடைய உண்மையான அம்மா கிடையாது. பணம் ஆசையால சின்ன வயசுல பல்லவனை கடத்தி வந்ததையும் அப்புறகு பிரச்சனை ஆகிடும்னு பயந்து இந்த வீட்டுல விட்டுட்டு போனதையும் ஒப்புக்கிறாங்க. இந்த உண்மையை கேட்டு பல்லவன் முற்றிலும் உடைந்து போயிடுறான். அப்ப நிலா வந்து, உனக்கு உண்மையான அம்மா அப்பா இல்லாம இருக்கலாம், ஆனா உனக்கு எப்பவுமே அண்ணன்களா இவங்க மூணு பேரும் இருப்பாங்கன்னு சொல்லி பல்லவனை சமாதானப்படுத்துறாங்க. ஆ மேலும் உன் அம்மா அப்பாவை கண்டுபிடிக்கிற பொறுப்பு எனக்கு இருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன குழந்தைன்னா கண்டிப்பா போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும். அந்த ஊருக்கு போய் விசாரிச்சா உண்மை கண்டிப்பா வெளிவரும் என்று நிலா நம்பிக்கை கொடுக்கறாங்க. ஆனா கடைசியில பல்லவன் யாருன்ற உண்மை முழுசா நிலாவுக்கு தெரிய வரும்போது அது நிலாவுக்கு மட்டும் இல்ல, அந்த வீட்டில இருக்க எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருங்க.